Hi guys, welcome back my channel. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட் டைம் இந்த ரெசிபி பண்ணுறேன். என் ஃப்ரெண்டு அடிக்கடி கொண்டு வருவாங்க, அவங்கக்கிட்ட இருந்து ரெசிபி வாங்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. இது என்னன்னு பார்க்குறீங்களா? நம்ம முள்ளங்கி இருக்கார்ல, முள்ளங்கியை துருவி வந்து பொரியல் பண்ணியிருக்கோம். அதுதான் இந்த ரெசிபி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு முள்ளங்கி வந்து தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் பத்து சின்ன வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நம்ம முள்ளங்கி வந்து அப்படியே சேர்க்கக்கூடாது, துருவி தான் சேர்க்கணும். அதனால துருவி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன் நான். இந்த அளவுக்கு துருவிட்டு இதில் இருக்க தண்ணியெல்லாம் பிழிய வேண்டாம், அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இது சைடில் இருக்கட்டும். இப்போ ஒரு வடை சட்டியை வச்சு அதை வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சது ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா முள்ளங்கியோட ஸ்மெல்லு வந்து சில பேருக்கு வந்து ஒத்துக்காது. அதனால ஜீரகம் போட்டிங்கன்னா ஜீரகம் வந்து அந்த ஸ்மெல்லை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். அதனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இந்த ரெசிபியை பண்ணி கொடுங்க, சின்ன குழந்தைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இனிமேல் யாருமே முள்ளங்கி பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுவே பழகிடும் அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டு. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்கலாங்க. நான் வதக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம துருவி வச்சு வந்தோம்ல, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. நமக்கு முள்ளங்கி துருவும் போதே அதில் வந்து தண்ணி வரும். அந்த தண்ணியிலே வந்து இது டூ மினிட்ஸ் வெந்தால் போதும். இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. நான் வந்து எப்படி வருமோ என்னன்னு ச பண்ணிட்டு நான் ஒரு முள்ளங்கி தான் எடுத்தேன். அது ரொம்ப குவான்டிட்டி ரொம்ப கம்மியாயிடுச்சு. நம்ம எப்பயும் போல் இந்த ம முட்டைக்கோசு பீட்ரூட்லாம் பொரியல் பண்ணுவோம்ல, அது மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இப்போ இதில் வந்து நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பை ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டிங்கன்னா வெந்துருங்க. ஒரு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு டூ மினிட்ஸ் குக் பண்ணால் போதும். இது நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறனால கொஞ்சமாக செஞ்சேன்னா, ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, பத்தவே இல்லை. இந்த மாதிரி கிண்டிட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்டியான முள் முள்ளங்கி பொரியல் ரெடிங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.